Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, ஆஹா என்ன ருசி. ஊர்ல இருந்து உன் தம்பி பார்சல் அனுப்பியிருக்கான்னு சுமதிக்கு ஃபோன் வருது. ரொம்பவே ஆர்வமாக போய் அந்த பார்சலை வாங்கிட்டு வரா. கடைசியில் இப்படி ஆயிடுச்சே, கேட்போமா? ஆஹா என்ன ருசி. ட்ரிங் ட்ரிங் டெலிஃபோன் மணி சப்தம். வாஷிங் மிஷினில் துணிகளை போட்டு கொண்டிருந்த சுமதி வேகமாக வந்து எடுத்தாள். ஹலோ, சுமதி சுந்தர் வீடு தானே? அட யாருடா இது தமிழில் பேசுறது? சுமதிக்கு ஒரே மகிழ்ச்சி. யா எக்ஸாக்ட்லி, நீங்கள் யார் பேசுறது? மேடம், நான் இந்தியாவிலேருந்து வந்திருக்கேன். உங்கள் பிரதர் சிவராமன்னு மெட்ராஸில் பேங்க்ல இருக்காரே, அவர் கொஞ்சம் சாமான் கொடுத்துருக்கார். நாங்கள் இப்போ எங்கள் டாக்டர் ரேவதி பாஸ்கர்னு இங்கே இருக்கா, உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அவள் டெலிவரிக்காக வந்திருக்கோம். அவள் எல்லாரும் ஆஃபீஸ் போயிருக்காங்க. Okay, very glad. நானும் ரேவதி பாஸ்கரை பார்த்துருக்கேன். என்னோட பிரதர் தான் சிவா, சென்னையில் இருக்கான். சுமதி கூறி முடிக்கும் முன் கட்டாயமாக வந்து பிக்கப் பண்ணிக்கோங்க. நாங்கள் இன்னும் ஒரு வாரத்தில் கலிஃபோர்னியா போகலாம்னு இருக்கோம். ஷியோர், இந்த சனிக்கிழமை வந்து எடுத்துக்கிறோம். ஃபோன் பண்ணுறோம். ரொம்ப thanks sir. Sumathi ஃபோனை வைத்தாள். ஒரே பரபரப்பு. அப்பாடி, மூணு வருஷமா தம்பி சிவராமனோட ஒரு காண்டாக்டும் இல்லை. பாவம், என்ன அனுப்பியிருக்கானோ, ஒரு தகவலும் இல்லை. மனம் சந்தோஷத்தால் துள்ளியது. ஆபீஸிலிருந்து சுந்தர் வந்து ஷூவை கூட கழற்றவில்லை. சுமதி ஒரே ஓட்டமாக ஓடி வந்து மூச்சிறைக்க கம்ப்யூட்டரை வாங்கி கொண்டாள். என் தம்பி சிவா இந்தியாவிலிருந்து வந்தவா கிட்ட ஏதோ சாமான்கள் கொடுத்து அனுப்பியிருக்கானாம். ரேவதி பாஸ்கர்னு ஒரு லேடி இருக்கால, அவ அப்பா அம்மா ரேவதி டெலிவரிக்காக வந்திருக்காங்க. அவங்க கிட்ட யார் மூலமாவோ தெரிஞ்சு கொடுத்து அனுப்பியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்ப போன்ல அவர் சொன்னார். இரு இரு, உன் தம்பி சிவாவா சாமான் அனுப்பியிருக்கான்? என்ன விசேஷம்? மூணு வருஷமா சௌக்கியமா இருக்கீங்களா என்னன்னு ஒரு இமெயிலா லெட்டரா ஒன்றும் கிடையாது. இப்போ என்ன திடீர்னு அக்கா ஞாபகம் வந்துடுத்தா? சுத்த ஃப்ராடு, ரொம்ப பாசம் பொங்கி வழியறதாக்கும். சரி சரி விடுங்க, அவனை குத்தம் சொல்லாதீங்க. பாவம், அவன் பிள்ளைக்கு பூணூல் போட்டான். நாம ஒரு கிரீட்டிங்ஸ் கூட அனுப்பல. நான் இருக்கிறது ஒரே சிஸ்டர் அவனுக்கு, அந்த வருத்தமாயிருக்கும். சுமதியின் கண்களில் நீர் பொங்கியது. ஸ்டாப் it, நாம் அமெரிக்காவில் இருந்து கொண்டு என்ன செய்ய முடியும்? இந்தியா போகும்போது ஏதேனும் செஞ்சுட்டா போறது. இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் எனக்கு ஒன்றும் புரியலை. அதை விடு. ஆஃபீஸ்லேருந்து வந்தவனுக்கு ஒரு காப்பி டீ ஒன்று இல்லை. சிவா புராணம் என்ன வேண்டியிருக்கு? எரிச்சலுடன் கூறினான் Sundar. Very very sorry Sundar, ஏதோ ஊர் ஞாபகம் வந்ததுல மறந்தே போயிட்டேன். இதோ காப்பி கொண்டு வரேன். சுமதி கிச்சனில் நுழைந்தாள். கையில் காப்பியுடன் வந்த சுமதி, என்னங்க எனக்கு ஒரு யோசனை. பாவம் ரேவதியோட அப்பா அம்மா நமக்காக சாமான்களை இந்தியாவிலிருந்து கொண்டு வந்திருக்காங்க. இல்லை நாம ஏன் வெறுமனே போகாமல் ஏதாவது வாங்கிட்டு போகலாமா? ச்சே பைத்தியம், உன் தம்பி ஏதோ கொடுத்துருக்கான், அதை சூட்கேஸில் வச்சு பிளேனில் வந்திருக்காங்க. என்ன தலையிலையா தூக்கிட்டு வந்திருக்காங்க? எதையாவது குருட்டு யோசனை செய்யாம சும்மா கட பட்டென்று கூறினான். பாவம் சிவா என்ன எல்லாம் அனுப்பியிருக்கானோ.
ஒவ்வொருத்தர் சாமான் கொடுத்தா ஏற்கனவே சூட்கேஸ் ஃபுல்லு, இடமே இல்லைன்னு கண்டிச்சு சொல்லிவிடுவாங்க. இவங்க நல்ல மனது போல இருக்கு, எடுத்துக்கிட்டு வந்திருக்காங்க. நீங்க சொன்னாலும் சொல்லாட்டியும் நான் அவங்களுக்கு ஒரு புடவை, பேண்ட் ஷர்ட், பழங்கள் வாங்கிட்டு தான் போக போறேன். நான்சென்ஸ். அந்த அம்மா எப்படி இருக்காங்களோ, என்ன மாதிரி புடவை உடுத்துவாங்களோ புரியாம நீ ஏதாவது செய்யாத. ஒரு டஜன் ஆப்பிள் வாங்கிட்டு போனா போதும். சரி, நான் பார்த்துக்கிறேன் விடுங்க, அனாவசியமா கத்தாதீங்க. மூணு வருஷமா டச் இல்லாம இருந்த என் தம்பி இப்ப என்னமோ மனசு வந்து ஏதோ அனுப்பியிருக்கானே, அதுவே எனக்கு போதும். சனிக்கிழமை காலையில் ரேவதிக்கு ஃபோன் செய்துவிட்டு காரில் பிள்ளை விக்னேஷ், பெண் ஸ்ருதியுடன் புறப்பட்டனர். சுமதி முன்னதாகவே ரேவதியின் அம்மாவிற்கு புடவை, அப்பாவிற்கு பேண்ட் ஷர்ட், துணிகள், ஆப்பிள், ஆரஞ்சு என்று நிறைய வாங்கி வைத்திருந்தாள். எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டாள். சுமதியின் முகத்தில் பெருமையும் சந்தோஷமுமாய் பூரித்து பொங்கியது. வழியெல்லாம் தன் தம்பியை பற்றியே பேசி புகழ்ந்து கொண்டே வந்தாள் சுமதி. ரேவதியின் வீட்டை அடைந்தனர். அவர்களும் சுமதி சுந்தர் குழந்தைகளை அன்புடன் வரவேற்றனர். வழக்கமான உபசரிப்புகள், பேச்சுகள் முடிந்தன. ரேவதி, உங்களை ரொம்ப பழக்கமில்லை, ஏதோ ஒரு மியூசிக் கான்சர்ட்ல மீட் பண்ணினோம்னு நினைக்கிறேன். கையில் கொண்டு வந்த புடவை, துணிமணிகள், பழங்கள் உள்ள பையை ரேவதியிடம் கொடுத்தாள். அட என்ன இது சுமதி, என்னென்னமோ கொண்டு வந்திருக்கீங்க. நாசுக்காக thanks சொல்லிவிட்டு பெற்றுக்கொண்டாள் ரேவதி. That's okay Revathi, சின்ன கிஃப்ட் தான், அம்மா அப்பாவுக்கு கொண்டு வந்தேன், சுமதி புன்சிரிப்புடன் கூறினாள். ரேவதியின் அப்பா ஒரு பெரிய பையை சுந்தரின் கையில் கொண்டு வந்து கொடுத்தார். Thanks sir, Sundar வாங்கி கொண்டான். யாரோ தெரிஞ்சவங்க மூலமா நாங்க யூஎஸ் வர்றது தெரிஞ்சு மிஸ்டர் சிவராமன் இதெல்லாம் கொடுத்து அனுப்பினார், ரேவதியின் அப்பா கூறினார். ரொம்ப thanks sir, அப்ப நாங்க கிளம்புறோம், கட்டாயமா ஒரு நாள் எங்க வீட்டுக்கு வாங்க. சுந்தர் எல்லாரிடமும் விடை பெற்று கொண்டான். வீட்டிற்கு வந்ததும் வராதுமாய் பார்சலை குழந்தைகளும் சுமதியும் பிரித்து பார்த்தனர். அட இதோ பாருமா, சிவா அங்கிள் நல்ல டிஷர்ட் அனுப்பியிருக்கார். உடனே போட்டுக்கொண்டான் விக்னேஷ். ஐ பேண்டாஸ்டிக், ஆனா கொஞ்சம் பெருசு, உள்ளே வச்சு போட்டுக்கலாம். என்ன இருந்தாலும் நம்ம ஊர் துணி துணிதான். எங்க பாத்தீங்களா? சுமதி மகிழ்ச்சியுடன் கூவினாள். சரி, இந்த மைசூர் பாக்கு என்ன இப்படி கரையிறதே? வாய் நிறைய மைசூர் பாகை திணித்து கொண்டான் சுந்தர். ஏய் விக்னேஷ், ஷர்ட் தொல தொலன்னு பெருசா இருக்கே, எனக்கு தான் அனுப்பியிருக்கான் போல இருக்கு. இல்லை இல்லை, இது விக்னேஷுக்கு தான், அவனை பார்த்து நாளாச்சு, அளவு தெரியாம அனுப்பியிருக்கான். ஏய் என்ன சுருதி, காலில் கொலுசு எடுத்து மாட்டிக்கிண்டு இங்கே பாருங்க, கல் வச்சு என்னமா பளபளன்னு மின்றது, ரொம்ப ஜோரா இருக்குல்ல. அட நல்லியில வாங்கி பட்டு புடவைன்னா அனுப்பியிருக்கான், கலரும் தலைப்பும் பார்டரும் ரொம்ப அழகா இருக்கே. பாவம் சிவா, எத்தனை ஜாமான் ஆசை ஆசையா அனுப்பியிருக்கான். என்ன இருந்தாலும் இந்திய சாமான் வசதி தான். எதுக்கும் இப்போ ஒரு கால் போட்டு thanks சொல்லிடலாம்.
இந்திய டைம் என்ன? எடுங்க ஃபோனை, பேசிடலாம். சிவாவுக்கும் சந்தோஷமாய் இருக்கும். சுமதி வாயில் ஒரு மைசூர் பாக்கை கடித்துக்கொண்டே ஃபோனை எடுத்து நம்பரை டயல் செய்தாள். சுந்தரும் பக்கத்தில் வந்து நின்றான். பேசு, மணி பத்து தான் இருக்கும், தூங்கி இருக்க மாட்டான். ஹலோ சிவா, எப்படி இருக்க? நீ அனுப்பி வச்சது எல்லாம் வெரி வெரி ஃபைன். அதென்ன மைசூர் பாக்கு வாயில போட்டா தண்ணியா கரையிறதே, எல்லாம் இப்பவே காலி. ஷர்ட் ரொம்ப இரு இரு, யாரு? நான்சென்ஸ். நான் சாமான் அனுப்பினேனா? என்ன ஒரே பேத்தல்? உங்க உறவே வேண்டாம்னு மூணு வருஷமா தலைமுழுகி வெறுத்து போயிருக்கோமே, மைசூராவது பாக்காவது. அம்மா சுமதி, நான் எந்த சாமானும் அனுப்பல, மண்ணாங்கட்டியும் அனுப்பல. வெரி வெரி சாரி, ஃபோனை வை. பட்டென்று ஃபோன் வைக்கும் சத்தம். அட கன்றாவியே, இதென்ன கூத்து? சுமதி ஒன்றும் புரியாமல் விழிகள் பிதுங்க சோஃபாவில் உட்காரவும் ஃபோன் அலறிற்று. சுந்தர் தான் எடுத்தான். சார், நான் தான் ரேவதியின் ஹஸ்பண்ட் பேசுகிறேன். பை மிஸ்டேக் உங்ககிட்ட ஒப்படைச்ச சாமான் வேற ஒரு சுமதி சுந்தர்னு எங்க ரேவதியின் ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு போக வேண்டியது. அனுப்பினவர் பேரும் சிவராமன் என்பதால ஏதோ தவறுதலா உங்ககிட்ட கொடுத்து விட்டோம். இப்பதான் அந்த சுமதி சுந்தர் ஃபோன் செய்தாங்க. வெரி வெரி சாரி, அந்த சாமான்களை நாங்கள் வந்து பிக்கப் பண்ணிக்கிறோம். I am extremely sorry Sundar. அடப்பாவமே, என்ன ஃப்ரெண்ட்ஸ் இப்படி ஆயிடுச்சு. ச்சே, எவ்வளோ ஆசையாக இருந்தாங்கல்ல, எவ்வளோ ஆசையாக அந்த குழந்தைங்களும் மாமா வாங்கி கொடுத்ததுன்னு ரொம்ப ஆசையாக இருந்திருப்பாங்க. நான் கூட என்ன நினச்சேன்னா, அந்த மாமா தான் அனுப்பி வைக்கல, ஒருவேளை சுமதியோட ஹஸ்பண்ட் சுந்தர் தான் இந்த ஏற்பாடு பண்ணி சுமதி சந்தோஷத்துக்காக அனுப்பியிருக்காரு போலன்னு நான் நினச்சேன். ஆனால் கடைசியில் வடை போச்சே அப்படிங்கிற மாதிரி எல்லாமே போயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுவாங்க? மைசூர் பாவும் காலி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.